ஒரு மூணு டிகிரி வெப்பம் அதிகமாயிடுச்சு கோவையில்.
ஆ நான் இன்னும் அடுப்பே பற்ற வைக்கலையே, அதான் சொன்னேன்.
தேர்தல் அறிக்கை குறித்து அண்ணாமலை
ஆ இல்லை, எதிர்க்க அதிமுகன்னு ஒரு ஒரு இயக்கம் இருக்கு, அதை பாருங்க நீங்க. இதை வர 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 இது புரியல, நீங்க சொல்லுங்க. அதிமுக என்ன சொல்லுச்சு சொல்லுங்க. பிரதான எதிர்கட்சி ஏதாவது சொல்லியிருந்தா சொல்லுங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்ல. சில்லறை கட்சியெல்லாம் சொல்றதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது.
சார், அவர் ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டேங்கிறாரு. இத்தனை நாளாக கொடுத்துட்டு இருந்தாரு, மத்தவங்க ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டேங்கிறாரு, மற்றவங்க கொடுப்பேங்கிறாரா என்ன?
எதுங்க என்ன புரியல எனக்கு.
தேர்தலுக்காக ஒரு பைசா கூட நான் கொடுக்க மாட்டேங்கிறாரு அண்ணாமலை.
யார் சொல்லியிருக்கிறது அதை?
அப்ப மற்றவங்களாம் தருவாங்களா என்ன?
அப்படியா? அதாவது தேர்தல் கமிஷனை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபாயோ ஏதோ ஒன்று ஒரு இது வச்சுருக்காங்க, அமௌண்ட் வச்சுருக்காங்க. இவ்வளோ வந்து ஒரு தேர்தல் தேர்தலில் ஒரு வேலை செய்யும் எல்லாரும் கேண்டிடேட்ஸ்லாம் செலவு பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இயக்கத்தில் நண்பர்கள் இருக்கவங்க, இப்போ நாங்கள் நாலு பேர் வரோம்னா அவங்க டீ காஃபி இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். எதிர்கட்சி தலைவர் கூட அது சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். நான் எங்களுக்கு ஆளுங்கள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் வராங்க தேர்தல் பணிக்கு. அதனால் எங்களுக்கு இந்த டீ காஃபி செலவு இதெல்லாம் இருக்கும். எதிரில் அவருக்கு எதுவும் யாரும் வரதில்லை, அதனால் செலவு இல்லைன்னு நினைக்கிறேன்.
எடப்பாடி வந்து செங்கலை வச்சு ஒன்றும் அரசியல் பண்ணாரு, ஸ்கிரிப்டை மாத்த சொல்லி ஸ்கிரிப்டை மாத்தி பண்ண சொல்லி
ஆ புரியல.
இன்னும் செங்கலையே வச்சு.
நீங்கள் ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஊடகங்களை பொறுத்தவரை எங்களை நீங்கள் திசை திருப்பணும் அப்படின்னு ஒரு சில ஊடகங்கள் நினைக்கிறார்கள். எங்களது எதிரி களத்தில் அதிமுக ஒரு பிரதான எதிர்கட்சியாக களத்தில் அதிமுக நிற்கிறது. அதில் நாங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி அடிக்க வேணும். சுற்றிலும் அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ண சொன்னீங்கன்னா அது பண்ணானா எங்களுக்கு அது கவனச்சிதறல். எனவே கவனச்சிதறலை ஓரம் கட்டிவிட்டு உண்மையான களத்தில் இருக்கும் எதிரியை நாம் பார்த்து அவரை எப்படி வீழ்த்த வேணுமோ அப்படி வியூகங்களை வகுத்து மகத்தான வெற்றியை கோவையில் உதயசூரியன் பெறும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.